திரு டாக்டர் ஸ்ரீதர், இது இந்த முறைகேடு என்பது இந்த காலத்தில் மட்டுமில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு காலத்தில் மட்டுமில்லை, அதுக்கு முன்னாடியிலேருந்து தொடங்கியது, தொடங்கி இருக்கு, நடந்திருக்கு, அதுக்கான முகாந்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க.
பேசுவோம் பேசுவோம்.
அதாவது அதிமுக ஆட்சி காலத்திலையும் இந்த முறைகேடுகள்லாம் நடந்திருக்கு, இது அதிகமாக இப்போ அமலாக்கத்துறை சோதனைக்கு பிறகு வெளியில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது குறித்த உங்கள் பார்வைக்கு முன்னாடி ஒரு சிறிய இடைவேளை, இணைந்திருங்கள். தொடர்ந்து இந்த இந்த விவகாரம் என்பது அதிமுகவை சேர்த்து மையப்படுத்திய ஒன்றாக இருக்கின்ற பொழுது அதிமுக ஆட்சியில் முறைகேடு நடந்தது தெரியாமல் இருந்துச்சு, இப்போ தெரிய வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
முழுக்க முழுக்க அரசியல். அந்த பதில் அவர் செந்தில் பாலாஜி அவர் சொன்னது முதல் முழுக்க முழுக்க அரசியல். ஏன்னா அவங்க எதிர்கட்சியாக இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக வலுவான எதிர்கட்சியாக இருந்தது. அப்போ இதை சொல்லியிருக்கணும். அவங்க சொன்னாங்களா? இதை எடுத்து வச்சாங்களா? எடுத்து வைக்கல. இப்போ சொல்கிறாங்கன்னா அது அரசியல் தான் ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஏஜென்சி வந்து உங்கள் உங்களை வந்து என்கொயரி பண்ணுது. உங்களுக்கு மடியில் கணம் இல்லைன்னா நீங்கள் அப்போமே ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு சொல்லலாமே. எதுவுமே கிடையாது. ஏன் இப்போமே கோர்ட்டுக்கே போகலாமே? எங்கள் அவதூறு பண்ணுறாங்க, எங்கள் எங்களுடைய நிர்வாகத்தை வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க, இந்த அந்த ஏஜென்சி வந்து இந்த ஏஜென்சி வந்து தடுக்கிறது இல்லை, மேலே பேட் இன்டென்ஷன் இருக்குது, இதை வந்து இது பண்ணணும், இது நேச்சுரல் ஜஸ்டிஸ் ஆப்போசிட்டாக இருக்குது, இயற்கை நீதிக்கு எதிராக செய்கிறாங்க, இவங்க ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை அப்படின்னு எத்தனையோ ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கிட்ட கோட் பண்ணி இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டில் போக வேண்டியதானே, ஏன் போகல? ரெண்டாவது, இன்றைக்கி அண்ணாமலை அவர்கள் போராட்டம் நடத்துகிறார். ஆர்டிகல் நைன்டீன் என்ன சொல்லுது? யாரும் போராட்டம் நடத்தலாம், ப்ரொசஷன் பண்ணலாம், போராட்டம் நடத்தலாம் அமைதியான வழியில். ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. யாராவது இன்ச வயலன்ஸை இன்செர்ட் பண்ணாலோ ஸ்டேட் செக்யூரிட்டிக்கோ ஏதாவது பிரச்சனை இருந்தால் ப்ரிவென்ஷன் மெஷர் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கு. ஆனால் அந்த ப்ரிவென்ஷன் மெஷர் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வார்ன் பண்ணலாம். எப்படி சொல்லியிருக்கலாம்? நீங்கள் இந்த மாதிரி சட்டத்துக்கு விதமாக அமைதியான முறையில் நடத்திங்கன்னா நைன்டீன் பிரகாரம் நீங்கள் அவங்கள அலோவ் பண்ணலாம். ஆனால் அதே நைன்டீன் தான் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஸ்டேட்டுக்கு நிர்வாகத்துக்கு பொதுமக்களுக்கு ஏதாவது இடையூறு இருந்தால் நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம், இல்லை தடை எடுப்போம், இல்லை தடுப்போங்கிறத சொல்லிட்டு சொன்னால் செஞ்சு செஞ்சுருக்கலாம். அதை செய்யலை, சரி விட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ரைட்டு ஓகே. பெண்களை வந்து ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுவோம். சிக்ஸ் ஓ கிளாக் மேலே பெண்களை வந்து நீங்கள் குற்றவாளியாக இருந்தாலும் சரி, சிக்ஸ் ஓ கிளாக் மேலே வந்து நீ எனக்கு என்கொயரியே பண்ணக்கூடாது அப்படின்னு சட்டம் சொல்லுது. அப்போது என்னுடைய வருத்தமெல்லாம் ஆயிரத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறுபத்தெட்டு பேர் கள்ளக்குறிச்சியில் இந்த டாஸ்மாக் சாராயத்தை கள்ளச்சாராய குடிச்சு இறந்ததில் பொதுநல வழக்கு போட்டதில் நானும் ஒரு ஆள். நான் அங்கே போய் பார்த்தா எத்தனை பேருக்கு கண்ணு போச்சு தெரியுமா? அதெல்லாம் கணக்கிலே வரல. எத்தனையோ பேர் கண்ணு போச்சு.
அப்போது நாங்கள் வந்து ஒரு அஃபிடேவிட் போட்டேன். இதே நான் எம்எல்ஏ இருக்கும்போது என்னுடைய தொகுதியிலே கள்ளச்சாராயத்தை ஒழித்து அதை ஃபார்முலா இன்னும் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, ஹோம் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, அப்ரூவ் பண்ணுது, எனக்கு அவார்டு கொடுத்தாங்க. அந்த இதை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கப்பா, அதில் என்ரிச் என்ரிச் பண்ணுங்கள், இல்லைன்னா மாடிஃபை பண்ணுங்கள், இல்லைன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு அதை பண்ணுங்கள், இந்த ஃபைல் அங்கே இருக்குது, இதை எடுத்து ஃபாலோ பண்ணினா ஆறு மாதத்துல இந்த கலாச்சாரத்தை விற்கிறது நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் அஃபிடேவிட் கொடுத்தேன். நான் அஃபிடேவிட் கொடுத்து ஆர்கியூ பண்ணி இவ்வளோ தூரம் சொன்னேன். இப்போ போன வாரம் ஹோம் செக்ரட்டரிக்கும் ஃபைனான்ஸ் செக்ரட்டரிக்கும் லெட்டர் எழுதியிருந்தேன். போன வாரம் எழுதியிருக்கேன், இந்த இப்போ தான் எனக்கு அக்னாலஜ்மெண்ட் இருக்குது. நீங்கள் ரெவன்யூ இந்த ஐம்பத்தாயிரம் கோடியை இங்கே டாஸ்மார்க்கில் வாங்குறதுக்கு பதிலாக மணல், தாது மணல் அதெல்லாம் நீங்கள் அரசு உடையாக்குங்க, அதில் ஏகப்பட்ட வருமானம் வரும், அந்த வருமானத்தை வச்சுக்கோங்க, இதை வந்து விட்டுருங்க. இது மூணு நாலு சமுதாயத்தை தலைமுறையை பாதிக்குது. ஒரு ஆர்டிக்கல் இங்கில வந்துச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, குடியினால் அந்த ஜெனட்டிக் வந்து மூணு தலைமுறைக்கு பாதிப்பு உண்டாக்குது, அந்த மியூட்டேஷன், அந்த குரோமோசோமல் மியூட்டேஷன் நடக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வறிக்கை இருக்குது, ஆர்டிக்கல் இருக்குது. இதெல்லாம் வந்து அதே மாதிரி WHO என்ன சொல்லுதுன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட நோய்கள் இன்க்ளூடிங் டிபி இந்த மதுவினால் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை விட வருத்தமான விஷயம் சார், பள்ளிக்கூடங்களில் பெட்டி கடைகள்லாம் போதைப் பொருள் கிடைக்கும் சார்.
உங்களை போன்ற மருத்துவர்களும் சமூக ஆர்வலர்களும் தன்னார்வலர்களும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. சசி பெருமாள் ஒருத்தர் உயிரையே விட்டார். ஆனாலும் கூட இப்போ இல்லை, பூரண மது விலக்குங்கிற கோரிக்கை ஒரு பக்கம் இருக்கு.
நான் மன்றாடி அதான் சொல்கிறேன்,
மது விற்பனையை இலக்கு வைத்து அதிகப்படுத்துவதே சமூக கேடுன்னு சொல்லிட்டு இருக்க சூழல்ல அந்த மதுவிலையுமே முறைகேடு, குடி நாட்டுக்கு வீட்டுக்கும் கேடு, ஆனால் அந்த விற்பனையிலே முறைகேடு, அதிலும் போலியான மதுபானங்களை விற்பது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடுத்தடுத்து வருது. எதை நோக்கி போகுது?
மக்கள் அதாவது ஒரு ஒரு article forty seven forty six என்ன சொல்லுதுன்னா, மக்களுடைய சத்து குறையுது, மக்களுக்கு இந்த பப்ளிக் ஹெல்த் பாதிக்குதுன்னா நீங்கள் ஆர்டிக்கல் நாற்பத்தி ஏழை இன்வோக் பண்ணி பூரண மதுவிலக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி சட்டம் சொல்லுது, கான்ஸ்டியூஷன் சொல்லுது. இன்னொன்று இருபத்தி ஆர்டிக்கல் இருபத்தொன்னு சொன்னதுன்னா, ஒருத்தன் எங்கள் வீட்டில் குடிக்கிறான், பத்து பேர் எங்கள் வீட்டில் குடும்பத்தில் இருக்காங்க, இவன் குடிச்சிட்டு அலப்பறை பண்ணனா பத்து பேருடைய ப dignified liberty high court supreme court பல தீர்ப்புகளை சொல்லியிருக்கு. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மட்டும் கிடையாது, டிக்னிஃபைட் ரைட்ஸ் வேணுங்கிற சொல்லியிருக்கு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது நீ குடிச்சிட்டு இங்கே கலாட்டா பண்ணேன்னா எனக்கு தூங்க முடியலப்பா அப்படின்னு சொல்லி எத்தனையோ இருக்குது. அத்தை குடிச்சிட்டு அந்த பிள்ளைகளை திட்டுறது, பொண்டாட்டியை திட்டுறது, குடும்ப உறுப்பினர் திட்டுறது, இதெல்லாம் இருக்கும்போது எங்கள் வீட்டில் ஒரு அம்மா, ஒரு பாப்பா சொல்லுது, தாத்தா இந்த தாத்தா வந்து போதைப் பொருளை ஒழிக்கணும்னு சொல்கிறார் தாத்தா, ஆனால் ச சாராய கடையெல்லாம் திறந்துருக்கு தாத்தா, டாஸ்மார்க்லாம் திறந்துருக்கு தாத்தான்னு ஒரு எட்டாம் கிளாஸ் பிள்ளை சொல்லுது.
முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது, போதைப் பொருளெல்லாம் நீங்கள் நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். வரவேற்கிறோம், பாராட்டுறோம். அதே மாதிரி இந்த மதுவால் பாதிக்கப்படுற எத்தனையோ லட்ச லட்சம் குடும்பங்கள், அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷம் கழிச்சு இந்த சமுதாயம் எப்படி மாறி போகும், இந்த சந்ததியினரை காப்பாற்ற போகிறது யார் அப்படிங்கும்போது இதையும் நீங்கள் நிறுத்துங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னொன்று, ஒரு ஸ்டேட் கவர்மெண்டுடைய பேராமௌண்ட் டியூட்டி வந்து பப்ளிக் பீஸ், சோசியல் ஹார்மனி, அப்புறம் நல்ல தரமான சுகாதாரம், பொது சுகாதாரம், மக்கள் வந்து திர திரகாத்திரம் ஆரோக்கியமாக இருக்கணும். அதை எல்லாம் காப்பாற்ற வேண்டிய கடமை ஆளுகின்ற ஆட்சியுடைய பங்கு. பிரைம் பிரைம் எத்தனையோ ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, எத்தனையோ இருக்குது. இவ்வளவு இருந்தும் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்கள் ஆறு மணலையோ வேறு வழிகளில் இந்த ஐம்பத்தையாயிரம் ரூபாயை நீ உண்டாக்கி
இந்த பண சம்பாத்தியங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் ஒரு போராட்டம் நடத்த கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்களா?
இது அதை தான் சொல்கிறேன். அதே மாதிரி அப்படி செய்த அந்த அந்த கள்ள டாஸ்மார்க்லையும் ஒரு ஊழல்னு ஒரு ஏஜென்சி சொல்லும்போது ஒன்று நீங்கள் டிஃபெண்ட் பண்ணுங்கள், உங்கள் சைடு நியாயம் இல்லைன்னா அவங்க மேலே டிஃபெண்ட் பண்ணுங்கள், அந்த ஏஜென்சி மேலே கேஸை போடுங்க, அதுதான் நீங்கள் செய்யணும். ஆனால் மக்களுக்கு நான் ஒரு பிரஜை, என் அரசன் என்ன செய்கிறார், என் அரசாட்சி என்ன செய்கிறது, என் நாடு என்ன செய்கிறது, என்னுடைய கவர்மெண்ட் நான் ஓட்டு போட்ட என்ன கவர்மெண்ட் என்ன செய்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் எனக்கு முழு முழு உரிமை இருக்கிறது. எனக்கு பப்ளிக் பீப்புள்ஸ் உரிமை இருக்கிறது, உரிமை இருக்கிறது பப்ளிக்.
கேட்பதற்கு உரிமை இருக்குது, அதை எதிர்த்து போராடுவதற்கு உரிமை இருக்குது. ஆனால் அது ரெண்டையுமே இந்த அரசு வாய்ப்பு இல்லாமல் மறுக்குது.
ஆமாம், அதாவது People's Representative Act twenty nine A பிரகாரமும் article nineteen, fifteen, twenty one, forty six and forty seven பிரகாரமும் மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் வாக்களித்த மக்களுக்கும் அரசிலிருந்து நல்ல ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையும் அமைதியான பீஸான நம்ம மத நல்லிலக்கணத்தோட ஒரு வாழ்வையும் தான் எதிர்பார்க்கிறார்கள்.
அதுதான் ஜனநாயகத்தை கேள்விக்குறி ஆக்கியிருக்குன்னு சொல்றாங்க.
அதற்காகத்தான் கேட்பார்கள், கேட்கின்ற கேள்விகளை கேட்பார்கள், உரிமைகளை கோருவார்கள், பதில் சொல்ல வேண்டியது ஆட்சியாளர்.
பேசலாம் பேசலாம் சார், தொடர்ந்து சரி, தொடர்ந்து பேசலாம் சார். மணிகண்டன் வீராசாமி, ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் மூடு டாஸ்மாக்கை மூடுங்கிற பாடல் தமிழ்நாடு முழுக்க ஒழிச்சுது. ஆனால் இன்னைக்கு பத்து ரூபா டாஸ்மார்க்கில் கூடுதலாக வாங்காதீங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை தான் அதிகமாக ஒழிக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த டாஸ்மார்க் மதுபான கடைகளிலும் மதுபானம் விற்கிறதே சமூக கேடு சீர்கேடு அப்படிங்கிற கருத்து தொடர்ந்து அழுத்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற சூழலில் அதிலும் முறைகேடு ஊழல், அதற்கு எதிர்த்து போராட வந்தாக்கா அந்த போராட்டத்துக்கும் அனுமதி மறுப்பு, அலைக்கழிப்பு, இதெல்லாம் எதை காட்டுகிறது, எதை நோக்கி செல்கிறது அந்த அரசு? அச்சப்படுகிறதா அரசு?
முதலில் வந்து Tamil Janam ஊடகத்துக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். சரியான நேரத்தில் இது ஒரு அருமையான ஒரு தலைப்பை வந்து முன்னெடுத்திருக்கீங்க. நாங்கள் பல்வேறு காலகட்டங்களில் வந்து மதுவுக்கு எதிராக வந்து போராடிட்டு இருந்தவங்கள இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு துர்பாகிய நிலைக்கு வந்து வந்திருக்கோம். ஏன் ஏன் அதில் வந்து திரும்பி ஆமாம் ஆமாம் ஐயோ தயவு செஞ்சு இதை கொஞ்சம் ஸ்ட்ரீம் லைன் பண்ணுங்கப்பா, நீங்கள் இதை வந்து கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு வந்து இன்றைக்கி நம்ம வந்து பேசிட்டோம்.
எம்ஆர்பி ரேட்டுக்கு விற்றா போதுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்கு.
அது வந்து துர்பாகிய நிலை தான். இப்போ வந்து ஒரு பாட்டிலுக்கு பத்துலேருந்து முப்பது ரூபான்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இதோட ஊழல் வந்து மிகப்பெரிய ஊற்றுக்கண்ணாக இருக்குது. ஏன் இங்கே வந்து இவ்வளோ தவறுகள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாக சீர்கேடு தான். இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த அரசாங்கம் வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து படிப்படியாக மதுவை வந்து குறைப்போம் அப்படின்னாங்க. எத்தனாவது படிக்கட்டில் இருக்காங்கன்னு தயவு செஞ்சு சொல்லி தொலைங்க. மக்களோட வாழ்வாதாரம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இளம் தாய் தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விதவைகளாக வந்து நாட்டில் வந்து இருக்காங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கம் தயவு செஞ்சு வந்து பார்க்கணும். இன்றைக்கி ஊட்டச்சத்து குறைபாடுகள் வந்து குழந்தைகள் இருக்கிற மாதிரி இன்றைக்கி பல்வேறு இப்போ ஒருத்தன் சம்பாதிக்கிறான்னா அந்த முழு தொகையும் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பி இவங்க டாஸ்மாக் கடைக்கு தான் போகுது. சரி, குறைஞ்சது நீங்கள் அதை வச்சு தான் நீங்கள் வருமானம் பண்ணுறீங்கன்னா அதை மக்களுக்கே திருப்பி நீங்கள் நல்ல திட்டங்களாக கொடுக்கணும்னு பார்த்தாலும் அதுலேயும் நீங்கள் வந்து ஊழல் பண்ணுறீங்கன்னும் போது இது எங்கே தான் போய் நம்ம வந்து முறையிடுறது, யாருக்கிட்ட தான் போய் முறையிடுறது? சரி, ஓகே, ஜனநாயக முறைப்படி இதை வந்து ஒரு போராட்டத்தை நம்ம வந்து முன்னெடுக்கணும்னு நினச்சாலும் ஐயா வந்து சொன்னாங்க அந்த மாதிரி ஆர்டிகல் நைன்டீன் பிரகாரம் வந்து நமக்கு வந்து ஒரு உரிமை கொடுத்தாலும் அந்த உரிமைகள் வந்து
Sridharan குறுக்கிறீங்க, நான் பேசிட்டு வர்றேன், திரும்ப நீங்கள் ரெண்டாவது சுற்று கருத்தை சுருக்கமாக பதிவு செஞ்சுட்டு நீங்கள் புறப்படலாம், முடிச்சுட்டாலும்.
அதை வந்து நசுக்கப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த கா காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல் பல்வேறு போராட்டங்களை வந்து முன்னெடுத்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த போராட்டமும் வந்து நடக்கிறதே கிடையாது. அவங்க வந்து ரொம்ப சூசகமாக வந்து அந்த போராட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. எதுவுமே அப்படியே பந் அப்படியே அனுமதி கொடுத்தாலும் எங்கேயாவது ஒரு மூத்திர சந்தில் நாலு பேர் வேணால் நின்று பேசலாமா கண்டி இங்கே வீரியமாக மக்கள் பிரச்சனைகளை பேசுறதுக்கு இந்த அரசாங்கம் வந்து தடை வந்து போடுறாங்க.
ஏன்
ஒன்று, ஏன்னா நீங்கள் வந்து மக்களுக்கு எதிரான ஆட்களாக திருப்பக்கூடாது, நீங்கள் வந்து சேரக்கூடாது. இந்த அரசாங்கத்தை துதிபாடுற கூட்டங்களுக்கு அனுமதி உண்டு. நீங்கள் இந்த அரசாங்கத்தை துதி பாடுறீங்க, இந்த அரசாங்கம் அந்த மாதிரி வேறு அரசாங்கம்னா உங்களுக்கு வந்து அனுமதி உண்டு. அரசுக்கு எதிர்த்து நீங்கள் நியாயமான முறையில் கேள்வி கேட்டாலும் இது வந்து வெறும் ஊழல் சார்ந்த விஷயம் கிடையாது. இது பல்வேறு குடும்பங்களோட பிரச்சனை இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, குடிச்சிட்டு ஒருத்தர் போறாருன்னா அவருக்கு வந்து நீங்கள் டிடி கேஸ் பத்தாயிரம் ரூபாய் போடுறீங்க, அவர்கிட்ட இருந்த வருமானத்தையும் நீங்கள் பிடிங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவன் குடிச்சிட்டு போலீஸ் எங்கே பிடிச்சிருவானு சொல்லிட்டு பல்வேறு விபத்துகளை ஏற்படுத்தி போகிறான். குடியிலே சம்மந்தம் இல்லாத ஒரு குடும்பம் வந்து இங்கே சீரழிஞ்சு போகுது. இந்த பல்வேறு உளவியலாக பிரச்சனை இருக்குது. இதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னா அரசு மருத்துவமனையிலே பார்த்தீங்கன்னா இந்த குடிநோயாளிகளுக்கு தனி ஒரு சிகிச்சை பிரிவே ஓப்பன் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் விற்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, நீங்கள் அதை நிறுத்த போகிறது இல்லை. இந்த பக்கம் நீங்கள் அவங்ககிட்ட வர வருமானத்தையும் நீங்கள் வந்து பிடிங்கிறீங்க. குறைஞ்சபட்சம் மனிதாபிமான அடிப்படையில் அவனுக்கு வந்து ஒரு சிகிச்சையாவது கொடுங்கன்னு கேட்குறேன். ஏன்னா குடிச்சிட்டு போனால் அவங்களுக்கு வந்து அவனை காப்பாற்ற முடியல, அவனுக்கு பிளட்டும் கொடுக்க முடியல, அவனை காப்பாற்ற முடியல.
ஊழல் முறைகேடுகளை தாண்டி அரசுக்கு மனிதாபிமானமும் இல்லைங்கிற ஒரு புள்ளியை நீங்கள் தொற்றிருக்கீங்க. நான் தொடர்ந்து தொடர்ந்து பேசலாம்.
ஆமாம், நிச்சயமா இது பல்வேறு கோணங்கள்ல நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சொல்றாங்க இல்லைங்களா, இப்போ வந்து அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்களா ஆயிரம் கோடி. இது ஆயிரம் கோடி வந்து ஜஸ்ட் அது ஒரு நம்பரே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கோடிக்கு மேலே இதில் வந்து ஊழல் வந்து நடந்திருக்கு.